First line நேயர்களுக்கு வணக்கம். நேற்று நம்ம ஒரு பிரேக்கிங் போட்டோம். என்ன போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரஜ்வால் ரேவண்ணா, அதாவது முன்னாள் இந்திய பிரதமர் தேவகவுடாவோட பேரன் ரேவண்ணா ஸ்கேண்டலில் மாட்டி நாட்டை விட்டே தப்பி ஓடிவிட்டதாக நம்ம போட்டோம். இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான ஒரு சினிமா ஸ்டோரி, தெலுங்கு பட கதை மாதிரி இது வருது. அந்த தகவல் நமக்கு நேற்று நைட்டு தான் கிடச்சிது. இது வந்து அங்கே உள்ளவர்கள் சொன்னது, அதாவது ரேவண்ணா குடும்பத்தோடு நெருங்கி பழகிய சில நபர்கள் சொன்னதாக அங்கே உள்ள பத்திரிகையாளர்கள் சொன்னது. இது ஒரு பார்த்திங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரியாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து இது மோசமான செயல் அப்படின்றது பார்த்தா கூட, இந்த எவ்வளோ கொடூரங்களை அந்த பிரஜ்வால் ரேவண்ணா பண்ணியிருக்கான். அவன் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தந்தை, அதாவது தேவகவுடாவோட மூத்த மகன் ரேவண்ணா, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் தற்போது இவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சிஎம்மோட அண்ணன், ஒரு பிஎம்மோட மகன், மூத்த மகன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்னென்னா, இது வந்து கர்நாடக அரசியலே புரட்டி போட்டுருச்சு. இப்போ பிஜேபிக்கு மிகப்பெரிய செக்காக அமைஞ்சிருச்சு. பிஜேபி அங்கே மண்டையை கழுவி காலியாக போகுது அப்படின்றதுக்கு இந்த ஸ்கேண்டல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக மாறி இருக்குது இந்த விஷயம். ஸோ இப்போ இதை வந்து எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு நம்ம விலாவாரியாக பார்க்கலாம். இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேவகவுடா வந்து 15 வருடத்திற்கு முன்பே அவர் இந்திய பிரதமராக இருந்தவர், சரியா? ஜனதா தளத்துடைய ஒரு பெரிய தலைவராக இருந்தவர். ஜனதா தளத்தில் உள்ள மூத்த அறிவுஜீவிகளுக்கெல்லாம் ஏற்பட்ட சண்டையின் காரணமாக சும்மா தூங்கி கிடந்த தேவகவுடாவை பிரதமராக்குனாங்க. இவர் வந்து பிரதமராக ஒரு 7 மாதம் இருந்தார் இந்தியாவில். இது இந்தியாவை பிடித்த சாபக்கேடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவரெல்லாம் பிரதமராக இந்தியாவை ஆண்டிருக்கிறார் என்பதை வெளியில் சொல்கிறதே வெக்கக்கேடு அப்படின்ற மாதிரியான ஒரு நபர் தான் இந்த தேவகவுடா. இருந்தபோது இந்த பிரதமராக இருந்ததுனால ஒரு நேம் கிடைக்குது. அவங்க கவுடா குடும்பத்தில் தான், கவுடான்றது ஒரு ஜாதி, இங்கே உள்ள சில ஜாதி கட்சிகள் மாதிரி கவுடான்ற ஒரு ஜாதி, அந்த ஜாதியில் இருப்பவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, பெருவாரியாக நம்மால் ஒருத்தர் பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டார் அப்படின்னு ஆதரிக்கிறாங்க. ஸோ ஜனதா தளம் அப்படின்னு சொல்லி, செக்யூலர் ஜனதா தளம் அப்படின்னு சொல்லி, மதசார்பற்ற ஜனதா தளம் அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் இருந்து ஜனதா தளம் வந்து இந்தியாவில் ஃபேமஸாக இருந்த காலகட்டத்தில் அந்த ஜனதா தளத்துடைய தலைவராக இருந்த தேவேகவுடா சுருங்கி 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 ஒரு ஜாதி சங்க தலைவராக மாறிட்டார் கவுடாக்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாருன்னா, இவர் தனியாக அந்த தனி கட்சியை ஆரம்பிக்காமல் தனியாக அதை செக்யூலர்னு பிரிக்கிறார். ஜனதா தளத்திலேருந்து பிரிந்து மதசார்பற்ற ஜனதா தளம்னு பிரிந்து என்ன பண்ணுறாருன்னா, எலெக்ஷன் நிற்கிறாரு. போன முறை காங்கிரஸோடு கூட்டணி அமைத்து இவருடைய பையன் வந்து என்ன பண்ணுறாருன்னா எலெக்ஷனில் நிற்கிறாரு. கூட்டணி நின்று அவர்களோடு கூட்டணி போட்டு முதலமைச்சர் ஆகிறாரு. இவர்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அந்த கர்நாடகாவில். ஆனால் ஒரு 40 சீட்டு 45 சீட்டு ஜெயித்ததுனால என்ன பண்ணுறாங்கன்னா, கூட்டணியை ஆட்சி நாங்கள் பாதி நாள் நீங்கள் பாதி நாள் இருங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த குமாரசாமி, அதாவது தேவகவுடாவோட மகன் குமாரசாமி என்ன பண்ணுறாரு, முதல் 3 வருஷம் நான் இருக்கேன், முதல் 2.5 வருஷம் நான் இருக்கேன்னு சொல்லி காங்கிரஸ் ஏமாற்றி முதலமைச்சராக இருக்கார். அந்த 2.5 வருஷம் முடிஞ்சோடனே காங்கிரஸை கழட்டி விட்டு டக்குன்னு பிஜேபிக்கு போய் ஜம்ப் அடிச்சிடறாரு. அதுக்கப்புறம் பிஜேபி ஆட்சி அங்கே நடைபெறுது. இதெல்லாம் பிஜேபி அங்கே கால் ஊன்றுவதற்கு இந்த தேவகவுடா ஃபேமிலி, குறிப்பாக இந்த குமாரசாமி செய்த மிகப்பெரிய ஒரு டுபாக்கூர் வேலை தான் காரணம். அந்த ஸ்டேட்டையே நாசமாக்குனதில் இந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. அப்படின்ற நேரத்தில் தான் இப்போ இந்த தேர்தலில் என்ன பண்ணுறாங்கன்னா, கடந்த தேர்தலில் 28 இடங்களில் 26 இடத்துல பிஜேபி ஜெயிச்சது எம்பி எலெக்ஷனில். ஆனால் அப்போ வந்து பிஜேபி ஆட்சியில் இருந்தது, சரிங்களா. மீதி 2 இடத்துல ஒன்று வந்து மதசார்பற்ற ஜனதாதளமும் ஒன்று வந்து காங்கிரஸும் ஜெயிச்சது. உடனே பிஜேபி என்ன கணக்கு போட்டுச்சுன்னா, இந்த அடுத்த போன சட்டமன்ற தேர்தல் 6 மாதத்துக்கு முன்னாடி நடப்பட்டதில் காங்கிரஸ் தனித்து நின்றே வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றி விட்டது. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த எம்பி எலெக்ஷனில் நம்ம தனியாக நின்னா போங்காயிரும், சுத்தமாக வாஸ் அவுட் ஆயிடுவோம்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குமாரசாமியை துணைக்கு இழுத்து அவரை கூட்டணி கட்சியாக, அதாவது ஜனதாதளத்தை கூட்டணி கட்சிகளாக வைத்து விட்டு இப்போ களம் இறங்குனாங்க. இதுதான் இவர்களுக்கு குமாரசாமியை சேர்த்தது தான், ஜனதாதளத்தை சேர்த்தது இவர்களுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு குழி தோண்டி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம கருத்து கணிப்பு இந்த மாதிரி கருத்து தொடர்பான தேர்தலில் யார் ஜெயிப்பாங்க தோப்பாங்க அப்படிங்கும்போது நான் பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஜேர்னலிஸ்ட் அனுபவத்தில் கடைசி நேர மாறுதலுக்கு உட்பட்டது. நான் ஓட்டு போடுறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி கூட எது வேணாலும் நடக்கலாம், எது வேணாலும் மாறலாம் அப்படின்றது தான் நாம் கடந்த காலத்தில் பார்த்தது. அந்த வகையில் தான் இப்போது கர்நாடகாவில் முதல்ல தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி எப்படியும் வந்து ஒரு 3-4 இடத்த வந்து பிஜேபி இழக்கும், 28 இடத்துல ஒரு 3 இழந்தான்னா ஒரு 25, 24 வந்துடுவாங்க, இப்படி இருந்தது. அதுக்கப்புறம் தேர்தல் நெருங்க நெருங்க ராகுல் சொம்பு பிரச்சாரம் ஒன்றத்தை கையில் எடுக்கும்போது என்ன ஆச்சுன்னா, ஒரு 5 இடங்களை காங்கிரஸ் பிடிச்சிடும், 5-6 இடங்களை பிடிக்கும், நான் ஒரு 7 இடங்களை கூட பிடிக்கலாம். அப்போ வந்து மீதியை வந்து பாஜக ஒரு 20, 21 இடத்த பிடிக்கும், அவர் கூட்டணி கட்சியோட சேர்த்து அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ தேர்தலுக்கு வாக்குப்பதிவுக்கு முதல் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவுக்கு முதல் நாளில் இந்த வீடியோ வெளியாச்சு இல்லையா, அதாவது ரேவண்ணாவோட வீடியோ, அதே மாதிரி நம்ம வந்து இந்த ரேவண்ணாவோட வீடியோ, அவருடைய மகன் எம்பியாக இருக்கக்கூடிய பிரிஜ்வால் ரேவண்ணாவுடைய வீடியோ வெளியாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த ஸ்டேட்டையே புரட்டி போட்டுருச்சுன்னு சொல்லலாம். பாரதிய ஜனதா கூட்டணியே அதோட முடிஞ்சு போச்சு அப்படின்ற ரேஞ்சுக்கு இந்த 14 தொகுதி முதல் கட்டமாக நடந்திருக்கிறதுல கிட்டத்தட்ட 3-4 இடங்களில் பிஜேபி ஜெயிக்கிறதே கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு நான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இது ஒரு தெலுங்கு பட கதை மாதிரி இருக்குது அப்படின்னா, இது எப்படி இந்த வீடியோ வெளியே வந்துச்சு அப்படின்றத நேற்று பிடிப்பட்டதை நேற்று சொல்லிட்டோம், பிரஜ்வால் ரேவண்ணா தப்பி இப்போ ஜெர்மன் போயிட்டான்றதை சொல்லிட்டோம், அதெல்லாம் நம்ம நேற்றே சொல்லிட்டோம். இப்போ எப்படின்னா, அதாவது பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய டிரைவர் என்ன பண்ணியிருக்கான், ஒரு வீடு கட்டியிருக்கான். வீடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கான். அவனுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு 5-6 ஏக்கர் 7 ஏக்கரில் ஒரு மிகப்பெரிய ஒரு பண்ணை வீடு இருந்திருக்கு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனுடைய மனைவி வந்து கர்ப்பமாக இருக்காங்க. அந்த வளைகாப்பிற்காக ரேவண்ணாவை போய் அழைக்கிறான். ரேவண்ணாவையும் இந்த பிரஜ்வால் ரேவண்ணாவையும் அழைக்கிறான். நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும், எங்கள் வீட்டுக்கு கட்டாயம் வரணும் சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். உடனே என்ன பண்ணுறாங்க, இவங்க குடும்பத்தோடு போகிறாங்க. யார்? ரேவண்ணா, அவருடைய மனைவி பிரஜ்வால் ரேவண்ணா எல்லாருமே போகிறாங்க. சொந்தக்காரங்களாம் போகிறாங்க. சரி, நம்ம ரொம்ப நாளாக டிரைவராக இருந்துட்டான், 10 வருஷத்துக்கு மேலே கூப்பிட்றான், நம்ம போய் ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வரோன்னு போனால் இவங்க ஷாக்கு. எப்படின்னா, ஒரு அமைச்சர் வீடை விட பயங்கரமாக இருக்குது இந்த டிரைவர் வீடு. பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அழகான ஒரு தோட்டம், தென்னந்தோப்பு அது இதுன்னு இருக்குது, அழகான தோட்டமாக இருக்குது. அதில் ஒரு அருமையான ஒரு பங்களா டைப் வீடாக இருக்குது. அந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு அமைச்சர், ஒரு எம்எல்ஏ இந்த மாதிரி ஆட்களுக்கு சொந்தமான ஒரு வீடு மாதிரி இருக்குது, ஒரு டிரைவரோட வீடு. இதை பார்த்தோன்னே இவங்க அப்படியே பார்த்துட்டே போகிறாங்க. பார்த்துட்டே போனால் என்ன நடக்குது தெரியுமா? அங்கே போயிட்டு இவருக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன்னு நக்கலாக எதாவது பண்ணிவிட்டு உடனே கிளம்பி வந்துடுறாங்க. கிளம்பி வந்து வீட்டில் வந்து பேசுகிறாங்க. பாரு, நம்ம டிரைவர் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறான், இவ்வளோ பெரிய நம்மகிட்ட கூட இந்த மாதிரி பண்ண வீடு இல்லை, இது இருக்குன்னு என்ன பண்ணலாம் அப்படின்போது அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்க, அவனை கூப்பிட்டு அடித்து அந்த இடத்த எழுதி வாங்கிட்டு துரத்தி விடுங்க, நம்ம பேரை சொல்லி தான் அவன் சம்பாரிச்சிருக்கான் அந்த நாயை, அவனை அடித்து துரத்தி விடுங்க அப்படிங்கும்போது நேராக என்ன பண்ணியிருக்காங்க, அடுத்த நாள் வந்து இப்போ ரேவண்ணா வீட்டுக்கு டிரைவரையும் டிரைவரோட மனைவி இப்போ நிறைமாத கர்ப்பிணியாக இருக்க பொண்ணையும் கூப்பிட்ருக்காங்க. சரின்னு இந்த ரெண்டு பேரும் வந்து நேராக ரேவண்ணா வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போனோன்னே ஏதாவது ஆசி வழங்குறதுக்கோ ஏதாவது காசு கொடுக்குறதுக்கோ கூப்பிட்றாங்கன்னு அங்கே போனால் அங்கே போய் கதவை தாப்பா போட்டு செம்ம சாத்து. யார்? ரெண்டு பேருக்கும் சாத்திட்டு என்ன பண்ணியிருக்கா, ஒழுங்கு மரியாதையாக இந்த தோட்டத்தை எங்கள் குடும்பத்து பேரில் எழுதி வச்சிரு, அந்த வீட்டையும் எழுதி வச்சிரு, எழுதி வச்சுட்டு ஓடி போயிரு. எங்கள் கூட வந்து 4 வருஷம் 2.5 வருஷம் ஆட்சியில் இருந்தோம் நாங்கள், எங்கள் கட்சி, இப்போ என் மகனுக்கு டிரைவராக அப்பனுக்கு டிரைவராக இருந்துட்டு இவ்வளோ காசு சம்பாரிச்சிருக்கேன்னா, ஐயோ இல்லைங்க இது என் பூர்வீக இடம், நான் அப்படி ஆல்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன் அப்படி இப்படின்னு இருக்காங்க. நீ என்ன செய்வியோ எது செய்வியோ இந்த சொத்தை என் பேரில் எழுதி வச்சுருக்காங்க. எப்படிங்க நான் சம்பாரிச்சேன்? இது வாக்குவாதம் வருது. இப்படி வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த டிரைவரோட மனைவி நிறைமாத கர்ப்பிணி இருக்காங்கல்ல, இந்த அம்மா வயிற்றுலேயே எட்டி உதைக்கிறார் ரேவண்ணா. யார்? இந்த எம்எல்ஏ, தெலுங்கு படம் மாதிரி அவங்க மனைவி அடித்து உருட்டி விட்றாங்க. இதில் வந்து டிரைவர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடும். டென்ஷன் ஆகி, என் மனைவி கர்ப்பவதி, அவரே வந்து காலால் எட்டி உதச்சிட்டிங்களா, உங்களை நான் என்ன பண்ணுறேன், அரசியலை விட்டு அழிச்சு தூக்குறேனா இல்லையா பாருன்னு அப்படின்ட்டு ஏற்கனவே இவன் சேமித்து வைத்திருந்த இந்த இவன் அந்த இந்த பிரஜ்வால் ரேவண்ணாக்கு தான் அவன் டிரைவராக இருக்கான். அவன் எங்கெங்கெல்லாம் போவான், யாரோடலாம் சுற்றுவான், எந்தெந்த பெண்கள்லாம் வருவாங்க, எந்தெந்த பெண்களோட அவனுக்கு தொடர்பு இருக்குன்றது பூராமே அவனுக்கு தெரியும். இவன் அவ்வப்போது இந்த பிரஜன் ரேவண்ணா இருக்கான எம்பி, இவன் வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, இவனோட வழக்கம் என்னென்னா, அவனோட ஃபோனில் யார் யாரோட உறவு வச்சுருக்கானோ அதை பூரா வீடியோ எடுத்து வச்சுருக்கான் ஃபோனில். சரியா? சில நேரத்தில் டிரைவர்கிட்ட சொல்லுவோம்ல, அந்த பாஸ்வேர்டு கேட்பான், அந்த கூகுள் பேயில் மாற்றணுன்னா சார் பாஸ்வேர்டுனா சொல்லுவோம்ல. இதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த இவன் வந்து அப்பப்போ இறங்கி காரை விட்டு ஃபோனை வச்சுட்டு வெளியே போனால் அதில் இருக்க வீடியோ பூரா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டிரைவர் தன்னோட ஃபோனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கான். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கிட்டத்தட்ட 3000 வீடியோ, 2750 வீடியோவுக்கு மேலே இவன் ஃபோனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கான். அது ரேவண்ணா வந்து பிரஜ்வால் ரேவண்ணா எம்பி எடுத்து வைத்திருந்த வீடியோவை, அவங்க 28 வயசு தான் ஆகுது, இப்போ தான் 32 வயசு ஆகுது. அவன் எம்பி ஆகும்போது 28 வயசு. இப்போ தப்பி ஓடினான் இல்லையா ரேவண்ணாவோட மகன், அதாவது தேவகவுடாவோட பேரன். ஸோ அந்த வீடியோ பூரா அந்த டிரைவர் வந்து தன்னோட ஃபோனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை தனியாக ஒரு ஹார்ட் டிஸ்கில் சேமித்து வச்சிடறான். இந்த தன் மனைவியை வயிற்றுல போட்டு மிதித்த உடனே இவங்களுக்கு இவ்வளோ விசுவாசமாக 10 வருஷமாக அப்பாவுக்கு மகனுக்கு டிரைவராக இருந்தோம், ஆனால் நம்ம மனைவியே வயிற்றுல எட்டி மிதிச்சிட்டான், நம்ம குழந்தை பிறக்க போகிற நேரத்தில் இந்த மாதிரி கர்ப்பிணி மனைவி மிதிச்சிட்டான்னொடனே அவன் என்ன பண்ணிட்டான், இந்த வீடியோவை காங்கிரஸில் உள்ள சில முக்கிய புள்ளிகள்கிட்ட கொண்டு போய் ரிலீஸ் பண்ணி விட்டான். ரிலீஸ் பண்ணி விட்டோன்னே அதை அவர்கள் சேர்த்து வைத்திருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிரித்து பிரித்து பென்ட்ரைவில் ஏற்றி கிட்டத்தட்ட 10,000 பென்ட்ரைவ் அப்படின்றாங்க. இந்த 10 நாளாக அதுதான் வேலை நடந்திருக்கு. 10,000 பென்ட்ரைவில் 3000 வீடியோக்கள், அதாவது செக்ஸ் வீடியோக்கள், அதாவது இப்போ பிரஜ்வால் ரேவண்ணா என்னென்னலாம் அவன் ஃபோனில் வச்சுருந்தானோ அந்த செக்ஸ் வீடியோ பூரா 3000, 1 2 கிடையாது. இது எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பென்ட்ரைவில் ஆக்கி ஒரு 10,000 பென்ட்ரைவில் போட்டு அப்படி குலுக்கல் முறையில் கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டு, டீ கடை, அந்த அதாவது ஹாசன் தொகுதியில் உள்ள எல்லா பொது இடங்கள்லையும் அந்த பென்ட்ரைவை வச்சுட்டு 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 போயிருக்காங்க. இது 10,000 பேரை போய் சேர்ந்துருக்கிறது இந்த பென்ட்ரைவு. அவன் வீட்டில் எல்லா வீட்லேயும் இந்த செக்ஸ் இந்த வீடியோ இருக்குது, இந்த போங்கு வீடியோ எல்லா வீட்லேயும் இருக்குது. இப்போ வந்து ரேவண்ணாவுடைய எல்லா வீடியோலையும் எல்லா வீட்லேயும் அந்த ஹசன் தொகுதியில் எல்லாத்தையும் கொண்டு போய் வாக்குப்பதிவுக்கு மொதல் நாள் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இதுக்கிடையில் இதற்கு மொதல் நாள் என்ன பண்ணுறாங்கன்னா 2000 ரூபா ஓட்டுக்கு வீட்டுக்கு வந்து இந்த பிரஜ்வால் ரேவண்ணா சார்பில் வந்து அந்த ஜனதாதளம் சார்பிலையும் பிஜேபிக்காரனும் சேர்ந்து போய் 2000 ரூபா கொடுக்குறாங்க வீட்டுக்கு. அதுக்கு அடுத்த நாள் இந்த வீடியோ வந்து இது எல்லாத்தையும் காலி பண்ணிடுச்சு 24 ஹவர்ஸ்க்குள்ளே. ஏன்னா இவங்க குடும்பத்தோட, அதாவது தேவகவுடா முன்னாள் பிரதமர், அவருடைய மகனும் முதலமைச்சருமாக இருந்த குமாரசாமி, மூத்த மகனான ரேவண்ணா, ரேவண்ணாவுடைய மகனான பிரஜ்வால் ரேவண்ணா, இவங்க ஒட்டுமொத்த அரசியல் வாக்கையும் மகளையும் இந்த வீடியோ மண்ணை தூக்கி போட்டு மூடிடுச்சு. அவ்வளோதான், இவங்க கதை முடிஞ்சு. இதனால் பிஜேபி அங்கே நாசமாக போச்சு அப்படின்னா இந்த முறை பிஜேபி போன மாதிரி வராது. இந்த ஃபஸ்ட்டு இதுலேயே வந்து டோட்டல் அவுட்டு, வாஷ் அவுட்டு. இப்போ இந்த சப்ஜெக்ட், இந்த வீடியோ சப்ஜெக்ட் தான் வந்து பரபரப்பாக அங்கே பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. ஏன்னா என்ன நடக்க போகுதுன்னா என்னென்னா, அவன் தப்பி ஓடிட்டான். யார்? பிரஜ்வால் ரேவண்ணா தப்பி ஜெர்மனுக்கு ஓடிட்டான். அவங்க அப்பா போய் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, மைக்கை போட்டிருக்காங்க ரிப்போர்ட்டர்ஸ் இன்றைக்கி விரட்டி விரட்டி பிடிச்சி ஏஎன்ஐயில் மைக்கை போட்டால், ஏங்க 4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வீடியோ எடுத்து இப்போ நடந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. எப்படி பதில் பார்த்தீங்களா? அப்போ இது 4 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணால் அது தப்பு கிடையாதா? அதை வீட்டில் வேலை பார்த்த அனைத்து பெண்களையும் என்ன வரவழைத்து அவர்களை மிரட்டி பணியை வைத்து அவர்களுடன் உறவு வைத்து கொண்டிருக்கிறாங்க. இதை வீடியோவாகவும் எடுத்து வச்சிருக்காரு. அப்பாவும் மகனும், அப்பா பண்ணிட்டு போனதுக்கப்புறம் அடுத்து மகன், இப்படி வந்து மாறி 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 இந்த 3-4 வருடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பெண்கள், ஆயிரக்கணக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வீடியோ தான் ஆயிரக்கணக்கு, கிட்டத்தட்ட 3000 வீடியோ எடுத்து வச்சுருக்கான். இது பூராமே பென்ட்ரைவில் போட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு. நீ இந்த குடும்பமே அங்கே வாழ முடியாத ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. தேவகவுடா பேர் கெட்டு நாசமாக போச்சு. அவருடைய மகன் ரேவண்ணா, அவருடைய பேரன் இந்த பிரஜ்வால் ரேவண்ணா, இவங்க டோட்டலாக இந்த குடும்பமே அவுட்டு. இப்போ வந்து தனிமரமாக நிற்கிறது குமாரசாமி மட்டும்தான். குமாரசாமிக்கும் பெரிய பேர் கிடையாது. அந்த ஆள் வந்து என்ன பண்ணார், சிஎம்மாக இருக்கும்போது, சிஎம்மாக இருப்பதுக்கு முன்னாடியே இந்த குட்டி ராதிகான்னு ஒரு நடிகை நம்ம தமிழில் ஒரே ஒரு படத்தில் நடித்தா, அவளை கல்யாணம் பண்ணி கடைசியில் அவள் பெரிய அமௌண்ட்டை போட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டா. ஸோ அதனால் அவர் பேர் ஏற்கனவே 20 வயசு நடிகையை 50 வயசில் கல்யாணம் பண்ணார் அப்படின்ற ஒரு கெட்ட பேர் இருக்குது. அவளுக்கு ஒரு மகனும் பிறந்தது. அதை அப்படியே காசை கொடுத்து கழட்டி விட்டாங்க. ஸோ இப்படி ஒரு அவ பேர் அவருக்கு இருக்குன்றதுனால ஒட்டு மொத்தமாக அந்த ஸ்கேண்டலில், பெண்கள் ஸ்கேண்டலில் ஒட்டுமொத்த குடும்பமும் அந்த குடும்பம் சார்ந்த அரசியல் எல்லாமே காலி அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. எனவே எப்படியோ ஒரு சனியை ஒழிஞ்சா சரி அப்படின்ற மாதிரி கர்நாடகாவில் இந்த சனியை அதாவது சனி பணம் துணை தேடும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி இந்த சனி பணம் யாரையும் துணை தேடி இருக்குன்னா பிஜேபியும் துணைக்கு இழுத்துட்டு போய் குழியில் தள்ளிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.